ஏப்ரல் மாதம் ஏழாம் நாள். தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமேன். எங்களுக்கு தாயும் தந்தையுமான இறைவா, ஒவ்வொரு நாளும் கண்ணின் மணி போல எங்களை பாதுகாக்கிறவரே, பராமரிக்கிறவரே, ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்ற வார்த்தையின் பிரகாரம் நீர் எவ்வளவு இனியவர் என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் சுவைத்து பார்க்கும்படி உம்முடைய அன்பையும் இரக்கத்தையும் எங்களுக்கு வெளிப்படுத்துகிறவரே. என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, என் முழு உள்ளமே அவரது திருப்பெயரை ஏத்திடு, என் உயிரே ஆண்டவரை போற்றிடு, அவர் செய்த சகல நன்மைகளையும் மறவாதே என்று சொல்லி திருப்பாடல் நூற்றி மூன்று ஒன்று இரண்டு வசனங்களோடு இணைந்து கொண்டு அப்பா இந்த இரவு வேளை உம்முடைய அன்பிற்காகவும் உம்முடைய இரக்கத்திற்காகவும் உம்முடைய காருண்யத்திற்காகவும் நாங்கள் தாழ்பணிந்து தண்டனிட்டு உம்மை வணங்கி ஆராதிக்கிறோம். இந்த நாளை கொடுத்து இந்த நாள் முழுவதும் நாங்கள் பெற்றுக்கொண்ட சகல நன்மைகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிபாடி மகிழ்கிறோம். உம்மை போல ஒரு தெய்வம் இல்லை, உமக்கு நிகர் ஒருவரும் இல்லை. உம்மை போல எங்களை விட்டு கொடுக்காத, எங்களை நேசிக்கின்ற, எங்களை அரவணைக்கின்ற, எங்கள் பாவங்கள் அனைத்தையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து எங்களை நாங்கள் இருப்பது போல அன்பு செய்கின்ற ஒரு பரலோக தகப்பன் ஒருவரும் இல்லை என்பதை அறிக்கையிடுகிறோம். ஆமாண்டவரே, உம்முடைய இரக்கத்தை கொண்டாடுகின்ற இந்த நாள்ல தாய் திருச்சபையோடு இணைந்து புனித பௌஸ்தீன் அம்மாவுக்கு நீர் வெளிப்படுத்தின உம்முடைய இரக்கத்தை இன்றைய நாள்ல நாங்கள் கொண்டாடி மகிழ்கிறோம் ஐயா. உலகத்தில் இருக்கிற எல்லா அன்பை காட்டிலும் உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் உம்முடைய திருவிழாவினின்று பொங்கி வழிந்தோடுகிறது, உம்முடைய இருதயத்திலிருந்து பொங்கி வழிந்தோடுகிறது என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா. இந்த இறை இரக்க நாள்ல இந்த நாட்கள்ல நாங்கள் ஒன்பது நாள் நவநாளிலிருந்து மன்றாடி இருக்கிறோம். உம்முடைய திரு இருதயத்தை அன்பு செய்திருக்கிறோம் அப்பா. உம்முடைய திரு இருதயத்திலிருந்து பொங்கி வழிந்தோடுகிற அந்த இரக்கத்தை எங்களுக்கு நீர் உணர்த்தி இருக்கின்றீர். உம்முடைய பேரன்பு, உம்முடைய பேரிரக்கம் எவ்வளவு உயர்ந்தது என்பதை ஒவ்வொரு நாளும் நாங்கள் கண்டு கொள்ளும்படி எங்கள் மனக்கண்களை திறந்திருக்கின்றீர். ஆசீர்வாதத்தை மழை வேல பொழிந்து இந்த திரு இருதயத்தின் மீதும் இந்த இறை இரக்கத்தின் மீது நம்பிக்கை கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் அப்பா நீர் ஆசீர்வாதத்தை மழை போல பொழிந்து கொண்டிருப்பதற்காக, அதை எங்களுடைய வாழ்நாட்களும் நாங்கள் அனுபவித்துக் கொண்டிருப்பதற்காக நன்றி. இந்த இறை இரக்க பக்தியின் வழியாக நாங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்கள் எத்தனை எத்தனை! உம்முடைய மன்னிப்பு, உம்முடைய பேரிரக்கம், உம்முடைய பரலோக ஆசீர்வாதம், உம்முடைய பூலோக ஆசீர்வாதம் என்று சொல்லி எல்லா வகையிலும் நீர் எங்களை நிறைவாய் ஆசீர்வதித்திருக்கின்றீர். அப்பா உம்மை போல எங்களை மன்னிக்கின்றவர், உம்மை போல நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கின்றவர், எங்கள் பாவங்கள், எங்களுடைய பலவீனங்கள், எங்களுடைய குற்றம் குறைகள் எல்லாவற்றையும் உம்முடைய முதுகுக்கு பின்னாடி தூக்கி எறிந்து விட்டு நாங்கள் இருப்பது போல எங்களை நேசிக்கின்றவர். எங்களுடைய பாவங்களை காட்டிலும் நாங்கள் எப்பேற்பட்ட பாவிகளாக இருந்தாலும் எங்கள் பாவங்களை காட்டிலும் உம்முடைய இரக்கம் பெரியது என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறவர் நீர் ஒருவரே ஐயா. அப்பா இந்த நாட்கள்ல புனித பௌஸ்தீன் அம்மாவின் வழியாக உம்முடைய இரக்கத்தை இந்த உலகத்திற்கு நீர் வெளிப்படுத்தி கொண்டிருப்பதற்காக நன்றி அப்பா.
ஏதோ உம்முடைய நீதி தீர்ப்புக்கு நாளில் நாங்கள் வந்து நிற்கும் பொழுது அதற்கு முன்பதாகவே நாங்கள் உம்முடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று எங்களை ஒவ்வொரு நாளும் அழைப்பு விடுக்கிறீர். உம்முடைய இரக்கத்துல நம்பிக்கை வைக்காததான் உம்முடைய இருதயத்திற்கு துக்கத்தை கொடுக்கிறது என்று சொல்லி இது இந்த உலக மக்கள் உம்முடைய அன்புல, உம்முடைய இரக்கத்துல, உம்முடைய மன்னிப்புல நம்பிக்கை வைக்காத போது உம்முடைய இருதயம் எவ்வளவு துக்கமடைகிறது என்பதையும் புனித பவுஸ்தின் அம்மா வழியாக எங்களுக்கு வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். உலக மக்களுக்காக, உலகத்தில் இருக்கிற அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமங்களுக்காக, உம்முடைய அன்பு கூட்டை விட்டு வெகு தொலைவில் இருக்கிற ஒரு ஒரு ஆத்துமங்களுக்காக உம்முடைய இருதயம் எப்படி ஏங்கி துடிக்கிறது என்பதை ஒவ்வொரு நாளும் எங்களுக்கு நீர் வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறீர். இருதயத்தின் ஆழத்திலிருந்து உம்முடைய இரக்கத்திற்காக, உம்முடைய காருண்யத்திற்காக, உம்முடைய மன்னிப்புக்காக நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, உம்முடைய கோபம், உம்முடைய சினம் ஒரு நொடி பொழுது, ஆனால் உம்முடைய இரக்கமோ வாழ்நாள் முழுவதும் நீடிக்கும் என்ற அந்த வார்த்தை. அப்பா, உம்முடைய பேரன்பினாலும் உம்முடைய பேரிரக்கத்தினாலும் எங்களை நீர் முடி சூட்டுகிறதற்காய் நன்றி ஐயா. இதோ இதோ இறையிறக்கத்தின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்ற பாஸ்கா காலத்தினுடைய இரண்டாம் ஞாயிறான இன்று நாங்கள் வாசிக்க கேட்கிற ஒவ்வொரு இறை வார்த்தையும் உம்மிடம் அன்பு கூறுவோர் உம்முடைய பிள்ளைகளிடம் அன்பு கூறுகிறார் அல்லது அன்பு கூற வேண்டும் என்ற செய்தி எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். ஆமாண்டவரே, திருத்துதர் புனித யோவான் எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து எடுக்கப்பட்ட இன்ற இரண்டாம் வாசகத்தில் நாம் கடவுள் மீது அன்பு கொண்டு அவர் கட்டளையை கடைபிடிக்கும் பொழுது கடவுளின் பிள்ளைகளின் மீதும் அன்பு கொள்கிறோம் என்பது நமக்கு தெரிய வரும் என்று கூறுகிறீர். நாங்கள் கடவுள் மீதும் அவரது பிள்ளைகள் மீதும் எத்தகைய அன்பு கொள்ள வேண்டும் என்பதை குறித்து சிந்தித்து பார்ப்பதற்கு முன்னர், அப்பா, நீர் எவ்வளவு நன்மை உள்ளவர், நீர் எப்படியா எங்களை நேசிக்கின்றீர் என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். நற்செய்தியில உயிர்த்த நீர் உம்முடைய சீடர்களுக்கு தோன்றுவதை குறித்து நாங்கள் வாசிக்கின்றோம். யூதர்கள் தன்னை கைது செய்த பொழுது சீடர்கள் தன்னை விட்டு ஓடிவிட்டார்கள் என்பதற்காகவோ அல்லது அவர்கள் உம்மை மறுதலித்தார்கள் என்பதற்காகவோ உம்மை காட்டி கொடுத்தார்கள் என்பதற்காகவோ நீர் அவர்களை ஒரு நாளும் கடிந்து கொள்ளவில்லை. மாறாக அவர்களிடம் உங்களுக்கு அமைதி உரித்தாகுக, எவருடைய பாவங்களை நீங்கள் மன்னிப்பீர்களோ அவை மன்னிக்கப்படும் என்று சொல்லி இதோ உம்முடைய பணியை உம்முடைய அப்போஸ்தலர்களுக்கு நம்பி அவர் உம்முடைய அப்போஸ்தலர்களை நம்பி உம்முடைய பணியை அவர்களிடம் கொடுக்கின்றீர். தனக்கிழைந்த தீக்கு அனைத்திற்கும் இதோ அன்பு மன்னித்து மறக்கும் என்று சொல்லி நீதிமொழிகள் பத்து பன்னிரெண்டுல நாங்கள் வாசிக்கிறது போல இதோ அப்பா உம்முடைய அன்பின் நிமித்தமாக இதோ நீர் மரணம் மட்டும் அப்பா உம்மை கையளித்த பொழுதும் உம்மை கைவிட்ட பொழுதும் நீர் நேசித்த உம்முடைய அன்பு சீடர்களை நீர் எப்படியா ஏற்றுக்கொண்டீரோ, மன்னித்தீரோ, உமக்கு எதிராக செய்த தீமைகளை மன்னித்து மற்றவர்களையும் மன்னிக்கவும் அன்பு செய்யவும் நீர் அழைக்கிறீரோ, அப்படியாக அப்பா இந்த இரவு வேளையில உம்முடைய சன்னிதானத்துல நாங்களும் வருகிறோம் ஆண்டவரே. நீர் மன்னி நாங்கள் மன்னிக்கப்பட்ட பாவிகள். அநேக நேரம் இந்த அப்போஸ்தலர்களைப் போல நாங்களும் உம்முடைய இருதயத்தை துக்கப்படுத்தி இருக்கிறோம், உம்மை தனிமையாய் விட்டிருக்கிறோம், உம்மை காட்டி கொடுத்திருக்கிறோம். ஆனாலும் எங்களையும் கூட உம்முடைய பேரிரக்கத்தின் நிமித்தமாக, உம்முடைய பேரன்பு நிமித்தமாக உம்முடைய அன்பு கூட்டுக்குள்ள நீர் சேர்த்து கொண்டீரே. உம்முடைய அன்பு எவ்வளவு பெரியது என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கிறீரே. ஆமையா, உண்மையிலே உம்முடைய சீடர்கள் நீர் எத்துணை இனியவர், இரக்கமிக்கவர், பேரன்பு மிக்கவர், எளியவர்களுக்கும் இறங்குகிறவர் என்பதை நன்றாகவே சுவைத்து பார்த்திருக்க வேண்டும். அதனால் தான் அவர்கள் உயிர்த்த உம்மை மிகுந்த வல்லமையோடு எடுத்துச் சொல்லி சான்று பகர்கிறார்கள். மக்களும் அவருடைய போதனையை உள்வாங்கியவர்களாய் தங்களோடு வாழ்ந்தவர்களோடு அன்பு கொண்டு தங்களிடம் இருப்பதை அவர்களோடு பகிர்ந்து கொள்கிறார்கள். இதுதான் நாங்கள் இன்றைய முதல் வாசகத்துல பார்க்கிறோம். உம்மீது கொண்ட நம் அன்பிற்கும் நம்பிக்கைக்கும் அவர்கள் செயல் வடிவம் கொடுக்கிறார்கள். ஆமாண்டவரே, அப்படியாக நாங்களும் உம்மை அன்பு செய்கிறோம் என்றால், உம்மை விசுவசிக்கிறோம் என்றால், அப்ப அந்த அன்பும் அந்த விசுவாசமும் எங்களுடைய வாழ்க்கையில் வெளிப்பட வேண்டும். உம்முடைய இரக்கம் எப்படி எங்களுக்காக பொங்கி வழிகிறதோ அப்படியாக எங்களுடைய இரக்கமும் இந்த உலகத்திற்காக, எங்களோடு வாழ்கின்ற சகல சகோதர சகோதரிகளுக்காக பொங்கி வழிந்தோட வேண்டும். எங்களுக்குள் இருக்கிற பகைமைகள், வெறுப்புகள், வைராக்கியங்கள், மன்னிக்க முடியாத மனப்பான்மைகள் மாறி உம்முடைய இரக்கத்தை சுவைத்திருக்கிற நாங்கள் இந்த உலகத்திற்கு இரக்கம் உகந்தவர்களாக எங்களை வெளிப்படுத்த வேண்டும். ஆமாண்டவரே, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் அப்படியாகவே உம்முடைய தெய்வீக அன்புனால் நிரப்பும்படி ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. உம்முடைய கட்டளைகளை கடைபிடிப்பதில் தான் கடவுளுடைய அன்பு அடங்கியுள்ளது என்று சொல்லி இன்று இரண்டாம் வாசகத்தில் எங்களுக்கு சொல்லிக் கொடுக்கின்றீர். இறை அன்பும் பிறர் அன்பும் தான் உம்முடைய கட்டளை என்பதை எங்களுக்கு உணர்த்தி கொடுக்கின்றீர். அப்படியாக நாங்கள் அன்பினால உலகை வெல்ல, அன்பினால ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொண்டு ஒருவரை ஒருவர் மன்னித்து உலகத்தில் இருக்கிற எல்லா போராட்டங்களையும் வெற்றி கொள்ள தேவையான உம்முடைய பரலோக ஆசீர்வாதத்தை நீ தரும்படி எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம் ஐயா. இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். உம்முடைய பேர் இரக்கத்திற்கு, உம்முடைய திருவிழாவினின்று பொங்கி வழிந்தோடுகிற அந்த அன்புக்கு நாங்கள் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் ஐயா. அந்த அன்பினால உந்தப்பட்டவர்களாக, அந்த அன்பினால ஒவ்வொரு நாளும் நாங்கள் செயல்பட எங்களோடு உடன் பயணிக்கின்ற சகோதர சகோதரிகளை அன்பு செய்து மன்னித்து அன்பின் சாட்சிகளாக, இரக்கத்தின் சாட்சிகளாக வாழ உம்முடைய அன்பையும் உம்முடைய இரக்கத்தையும் இந்த உலகத்திற்கு வெளிப்படுத்தக்கூடிய கருவிகளாக புனித பௌஸ்தின் அம்மாவை போல நாங்களும் வாழ உம்முடைய இரக்கத்திற்கு எங்களை ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, நாங்கள் எவ்வளவோ பாவம் செய்து உம்முடைய சன்னிதானத்துல வந்து நிற்கும் பொழுதும் நாங்கள் இருப்பது போல எங்களை ஏற்றுக்கொள்கிற அந்த அன்புல நம்பிக்கை வைத்து, அந்த இரக்கத்துல நம்பிக்கை வைத்து நாங்களும் எவரையும் குறை கூறாமல், எவருடைய கண்கள் இருக்கிற துரும்பையும் பார்க்காமல், அப்பா எங்களுக்கு நாங்களே நீதிமான்களாக மாற்றிக்கொள்ளாமல் எல்லாருக்கும் முன்பதாக எங்களையே தாழ்த்தி, உம்முடைய அன்புக்கு எங்களை தாழ்த்தி, உம்முடைய இரக்கத்திற்கு எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஒரு பரிசுத்தம் உள்ள ஒரு வாழ்க்கை வாழ எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். இந்த ஜெபத்துல இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. இருதயத்தில் இருக்கிற எல்லா விதமான கலக்கங்கள், பயங்கள், சோர்வுகள், அசதிகள், உலகப்பிரமான காரியங்களை குறித்துதான் இருக்கிற எல்லா விதமான போராட்டங்கள், நெருக்கடிகள், கடன் பாரங்கள், ஏமாற்றங்கள், தோல்விகள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் இறக்கி வைக்கிறோம். ஒவ்வொரு நாளும் கண் ஒவ்வொரு நாளும் கடன் பாரங்களின் மத்தியில, சோர்வுகளின் மத்தியில, எதற்கு இந்த வாழ்க்கை என்ற மன பாரங்களோடு மன உளைச்சல்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை உமக்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம்முடைய இரக்கத்திற்கு நம்பிக்கை வைத்து, உம்முடைய இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற ஒரு ஒரு மகனையும் மகளையும் பெயர் பெயராக, குடும்பம் குடும்பமாக, தனித்தனி நபராக உம்முடைய இரக்கத்திற்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ஐயா. உண்ண உணவு இல்லாமல், உடுக்க உடை இல்லாமல், அன்பு செய்ய மனிதர்கள் இல்லாமல் தனிமையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை ஒரு விசை கண்ணோக்கி பார்ப்பீராக. உம்முடைய தெய்வீக பிரசனத்தினால் நிரப்புவீராக. உம்முடைய மன்னிப்பினால் நிரப்புவீராக.
தெய்வீக அமைதியும் சமாதானமும் ஒவ்வொருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. குடும்பத்தில் இருக்கிற போராட்டங்கள், தனிப்பட்ட வாழ்க்கையில் இருக்கிற போராட்டங்கள், மன உளைச்சல்கள், தோல்விகள், வாழ்க்கையில் எதற்கு தான் எனக்கு மட்டும் இந்த பிரச்சனை என்ற கேள்விகள், அப்பா எதற்குமே எதற்குமே ஒரு தெளிவில்லாமல், எதற்குமே ஒரு பதில் இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒரு சத்த நடைபெணமான எங்களுடைய வாழ்க்கை யாவற்றையும் உம்முடைய இரக்கத்திற்கு நாங்கள் ஒப்பு கொடுக்கிறோம். உம்முடைய திரு இருதயம் எங்களுக்காக துடிக்கின்ற உம்முடைய இருதயம், எங்களுக்காக பொங்கி வழிந்தோடுகின்ற உம்முடைய அன்பின் ஊற்று எங்கள் ஒவ்வொருவருடைய இருதயத்தையும் நிரப்புவதாக. உம்முடைய பிரசன்னத்தினால் எங்களை நிரப்புவீராக. உம்முடைய தெய்வீக அன்பினால் எங்களை நிரப்புவீராக. இந்த இரு இரவு நேரம் முழுவதும் எங்களுடைய இருதயத்தில் இருக்கிற பாரங்கள், சோர்வுகள், அசதிகள், கவலைகள், கஷ்ட நஷ்டங்கள் எல்லாவற்றையும் உம்முடைய பாதத்தில் இறக்கி வைத்துவிட்டு எங்களிடம் ஜெப உதவி கேட்டிருக்கிற பிள்ளைகள், நாங்கள் ஜெபிப்பதாக வாக்கு கொடுத்திருக்கிற பிள்ளைகள் யாவரும் நிம்மதியான உறக்கத்தை உங்க மடியில பெற்று மீண்டும் அதிகாலை வேளையில புதிய ஆற்றலும் புதிய பலனும் பெற்று தொடர்ந்து நாங்கள் உம்முடைய இறை இரக்கத்தில் நம்பிக்கை வைத்து உம்மோடு நடக்க வாழ்க்கையின் போராட்டங்களை வெற்றி பெற தேவையான வல்லமை பெற்ற மக்களாக உமக்கு சாட்சிகளாய் தொடர்ந்து வாழ எங்களை பலப்படுத்த வேண்டுமா எங்களை தாழ்த்தி ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எல்லா துதியையும் எல்லா கனத்தையும் எல்லா மகிமையும் நீர் எடுத்துக்கொள்ளும். இந்த இரவு நேரம் முழுவதும் அப்பா உம்முடைய சிறகுகளுக்குள் எங்களை மூடி மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவனுடைய அதிகாரமுள்ள ஜீவனுள்ள நாமத்தில் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்குட்படுத்தாதையும் தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே இறைவனின் தாயே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இச்செப வழிபாட்டில் பங்கேற்ற அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எங்கள் இனிய இரவு வணக்கம்.